நான் சொன்ன மாதிரி டேப் அளவு வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன் சொல்கிறேன். ஆமாம், இதுக்கு முன்னாடி நானும் மணியடி சாஸ்திரம் குடி பொருத்தம் பார்த்து தான் பிளான் போட்டேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் அதில் வந்து எந்த ஒரு நன்மைகளும் எனக்கு தென்பட்ட மாதிரி எனக்கு இல்லைங்க. நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு, இது வந்து இயற்கையானதான் நமக்கு வருது எல்லாமே. ஸோ செயற்கையாக வர நெருப்புகள் வேறு, இயற்கையாக வர நெருப்புகள் வேறு. ஸோ தண்ணி அதே மாதிரி தான், இயற்கையாக வர தண்ணிகள் வேறு, செயற்கையாக வர தண்ணிகள் வேறு. இதே அதையும் கம்பேர் பண்ணவே வேணாம். ரெண்டு தண்ணி தான், பட்டு எது இயற்கையாக இருக்குது எது செயற்கையாக இருக்கிறதா கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் ஒரு நோய் இருந்துச்சுன்னா நமக்கு இயற்கையாக வர்றது உடம்புல உடம்புக்கு உள்ளே இருக்கும் நோய், உடம்புக்கு உள்ளே இருக்கிற ரத்தத்தினால், அதாவது ரத்த உடம்பு ரத்தத்தில் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே இயற்கை முறையில் சரி பண்ணலாம். உடம்பு போகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். போர்ட்டிகோவில் போர்ட்டிகோ தப்பு பண்ண வேணாம். நான் இப்போ இந்த ஒம்பது வருடத்தை முடிச்சுட்டு இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக வந்து இந்த பஞ்சபூத வாஸ்துவை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிளான் போட்டு பண்ணும்போது கஸ்டமர்ஸ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்காங்க. என்ன கண்ணாடி போடுறாங்க, அது வந்து பார்வை குறைபாடு, கண் சம்மந்தப்பட்ட பார்வை குறைபாடு தான். பட நீங்கள் போர்ட்டிகோ வந்து பள்ளம் பண்ணினாலும் கண்ணாடி போடுறாங்க. அதுக்கு காரணம் வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு கண் பிரச்சனைனா ஸோ வடகிழக்கில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருந்தாங்க, அவ்வளோதான். போர்ட்டிகோ போட்டாலும் காம்பவுண்டர் எடுத்துக்கிட்டு போகுது, சொன்னால் கேட்கறதில்ல. காம்பவுண்டில் அத்துக்காக கட்டிக்கிறாங்க, அத்துக்காக கட்டாதீங்க, சதிர்ச்சி கட்டணும், கட்டினா வேலை முடிஞ்சது. பஞ்சபூத வாஸ்து வீட்டில் வரணும். பஞ்சபூத வாஸ்துப்படி வீடு பிளான் போட்டு போட்டு சக்ஸஸாக வீடு வருது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிறு சிறு நோயாக இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக குணமாக குணமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அந்த வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் இயற்கை முறையில் இயற்கை மருத்துவம் ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு அந்த ரிசல்ட் நல்லா இருக்குங்க. அலோபதி முக்கியம்தான், அலோபதி மருத்துவம் மிக மிக முக்கியம்தான், நான் வேணான்னு சொல்ல. ஆனால் பஞ்சபூதம் வந்து இயற்கை தான். நிலம், நீர், காற்று, ஆகாய, நெருப்பு, இது வந்து இயற்கையானதான் நமக்கு வருது எல்லாமே. ஸோ செயற்கையாக வர நெருப்புகள் வேறு, இயற்கையாக வர நெருப்புகள் வேறு. ஸோ தண்ணி அதே மாதிரி தான், இயற்கையாக வர தண்ணிகள் வேறு, செயற்கையாக வர தண்ணிகள் வேறு. இது அதையும் கம்பேர் பண்ணவே வேணாம். ரெண்டு தண்ணி தான், பட்டு எது இயற்கையாக இருக்குது எது செயற்கையாக இருக்கிறதா கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் ஒரு நோய் இருந்துச்சுன்னா நமக்கு இயற்கையாக வர்றது உடம்பு உடம்புக்கு உள்ளே இருக்கும் நோய், உடம்புக்கு உள்ளே இருக்கிற ரத்தத்தினால், அதாவது ரத்த உடம்பு ரத்தத்தில் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே இயற்கை முறையில் சரி பண்ணலாம். உடம்புக்கு வெளியே இருக்கிற நோய், வெளியே இருக்கிற நோய்னா என்னங்க, இந்த இடத்துல கையடிபட்டுருச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை ஒரு விஷப்பூச்சிகள் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சிருச்சு, ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. ஸோ அது கண்டிப்பாக அலோபதி மருத்துவம் எடுத்துக்குங்க, தாராளமாக எடுத்துக்குங்க. அளவு அதுக்கு அலோபதி மருத்துவம் பெஸ்ட்டு, சிறந்தது தான். எமர்ஜென்சி ஆக்சிடென்ட் எமர்ஜென்சிக்கு அலோபதி மருத்துவம் சிறந்த மருத்துவம். ஆனால் அதை விட இந்த உடம்புக்கு உள்ளே இருக்கும் நோய், நான் சிம்பிளாக முடிச்சிடுறேங்க. உடம்புக்கு உடம்புக்கு உள்ளே இருக்கும் அனைத்து நோய்களுக்கும் இயற்கை மருத்துவம் ஃபாலோ பண்ணால் சரியாயிருங்க. கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். உடனே சரியாகாது. ஒரு ஆறு மாதங்கள், மூன்று மாதம், ஒரு வருடம் கூட ஆகலாம். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், உடனே சரியாகாது. ஆனால் அதை பண்ணிட்டோம்னா அது இயற்கை மருத்துவம் நல்ல ஸ்டெமினா இருக்கும், நல்ல அதை சரி பண்ணதோட ஸோ மீண்டும் வந்தால் கூட அதோடைய மறுபடியும் அந்த எடுக்கக்கூடிய அவசியம் எடுத்து தான் ஆகணும். மறுபடியும் இயற்கை வச்சு மறுபடியும் அந்த மாதிரி திருப்பி நோய்கள் வந்தால். ஆனால் எந்த உடம்புக்கு எந்த சைடு எஃபெக்டும் கிடையாதுங்க, எந்த சைடு எஃபெக்டும் இல்லை இயற்கை மருத்துவம். ஆனால் ஒரு சிலருக்கு பிடிக்கல. அது என்ன காரணம்னா இந்த இந்த பிரபஞ்சம், அதாவது அவங்களுடைய அமைப்பு அப்படி, அவ்வளோதான், அது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க மாற்றணுங்கிற என்ன இருக்கிறா மாற்றிடலாம். இந்த யூனிவர்சல், இந்த உலகம் ரெடியாக இருக்குது. என்ன நான் இப்படி இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஸோ நான் நினச்சி நான் ஒவ்வொரு என் வீட்டை சரி பண்ணி பண்ணும்போது இந்த வீடு தாங்க, இந்த வீடு தான் என்னை பேச வைக்குதுங்க. இப்போ என் வீடு எனக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்கு. நான் என் வீட்டுக்கு நான் உதவி பண்ணி பண்ணும்போது, அதை இடித்து சரி பண்ணும்போது, அது காயங்கள் ஏற்படும் போது எனக்கு காயமாச்சு. இப்போ அந்த வீடு வந்து என்னை சிந்திக்க நல்ல சிந்தனைகள் கொடுக்குது. ஸோ நல்ல ஒரு என்னுடைய கேரக்டரே பல விதங்கள் மாற்றிருக்கு. ஸோ இந்த மாதிரி ம எனக்கு கிடைச்ச விஷயம் மக்களுக்கு கிடைக்கணும்னு நான் அதனால தான் நான் வீடியோ போடுறேன். ரொம்ப ஒரு விஷயம் வந்து அவ்வளவு நம்ம ப்ராப்பராக நம்ம பண்ணலாம். கண்டிப்பாங்க நான் வந்து ஒரு வாஸ்து பார்க்க போயிட்டு நீ ஏன்ப்பா இயற்கை மருத்துவம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்கிற அப்படின்னு இல்லைங்க. உங்களுக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி பாதிப்பு இருந்தால் பஞ்சபூதம் இயற்கையாக உருவாக்கப்பட்டது தான். பஞ்சபூதம் வந்து இயற்கை தான், செயற்கையெல்லாம் கிடையாது. ஆனால் அந்த பஞ்சபூத சக்தி நமக்கு கிடைக்குதுன்னா ஸோ அந்த இயற்கை மூலிகைகளுக்கும் பஞ்சபூத சக்தி இருக்குது. ஸோ பஞ்சபூத சக்தி ரெண்டு ஆக்டிவேட் ஆகும்போது நோய் குணமாகுது. அந்த சுத்தமாக அந்த நோய் அழிச்சிருது. நான் சொல்கிறேன், அலோபதி தேவைதாங்க, நான் வந்து தேவையில்லைன்னு சொல்ல. அது உடம்புக்கு வெளியே இருக்கிற நோய்களுக்கு ஆக்சிடென்ட் எமர்ஜென்சிக்கு பயன்படுத்திக்கலாம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பல நோய்கள் உடம்புக்குள்ள நோய்கள் இருக்குது, நிறைய நோய்கள் இருக்குது. சுகர், பிபி, ஆஸ்துமா, தைராய்டு, உடம்புல உள்ள கட்டி இருக்கிறது, இல்லை அப்பண்டிக்ஸ். இந்த குழந்தைகளுக்கு அப்பண்டிக்ஸ்லாம் வருது. இந்த அப்பண்டிக்ஸு குடல் வாழ்வுலாம் பல ஜங்க்ஸ் ஃபுட்லாம் சாப்பிட்டு எல்லாமே இந்த மாதிரி அப்பண்டிக்ஸ்லாம் பிரச்சனை பாருங்க. அந்த மாதிரி குழந்தை இருக்கிற வீட்டுல எல்லாம் பாருங்க, அக்னி மூலையில பிரச்சனை இருக்கும். அக்னி மூலையில செப்டிக் டேங்க் போட்டிருப்பாங்க, இல்லை வாயு மூலையில பிரச்சனை இருக்கும்.
பாருங்க, வயிற்றுல பிரச்சனை கண்டிப்பாக வாயு மூலையில் அக்னி மூலையில் பிரச்சனை இருக்கும் பெண்களுக்கு. ஆண்களுக்கு பிரச்சனைன்னா வாயு மூலை, வடகிழக்கு, நைருதி மூலை, ஏதோ ஏதோ ரீசன் இருக்கும், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இப்போ உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எந்த எந்த மாதிரி பாதிப்பு இருக்குது அப்படின்ட்டு. வெளியே இருந்து பார்த்தாலும் ஒன்றும் தெரியாது. சும்மா மேலோட்டமாக எங்கள் வாஸ்து வந்து அப்படி தான், மேலோட்டமாக என்னமோ பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போ போகிற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு வீடியோ பார்க்க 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 தான் எல்லாமே புரியும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி டேப் அளவு வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன் சொல்கிறேன். ஆமாம், இதுக்கு முன்னாடி நானும் மணியடி சாஸ்திரம் குடிப்பொருத்தம் பார்த்து தான் பிளான் போட்டேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் அதில் வந்து எந்த ஒரு நன்மைகளும் எனக்கு தென்பட்ட மாதிரி எனக்கு இல்லைங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதில் வந்து இவ்வளோ அத்தனை அடி போட்டு இத்தனை குடிப்பொருத்தம் பார்த்து இத்தனை வயது வச்சு நம்ம லைஃப்பில் நடக்கிறதாங்க நடக்குது. இப்போ பஞ்சபூத வாஸ்து வந்து பண்ணும்போது ஜாதக ரீதியாக சில கெட்ட பலன்கள் நடக்கும். நான் இல்லைன்னு இல்லைன்னு நான் வந்து சொல்ல முடியாது. சில அந்த கர்மம் அப்படி நடக்கும். ஆனால் இந்த பஞ்சபூதோட வேலை வந்து தெரியுங்களா, நம்மளை வந்து ஒரு கெட்ட விஷயம் நடக்கும்போது ஒரு நல்ல விஷயம் சேர்த்தி கொடுக்கும். இந்த இப்படி நடக்கும் போது ஸோ நீ இப்படி போனீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அது இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு பிரபஞ்சத்தோட சக்தி. இது எனக்கு நடந்திருக்கு. நான் அந்த வீடு இடிச்சு ஆல்டர் பண்ணேன்னா ஏதோ எங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பாதிப்பு நடந்திருக்குன்னு அர்த்தம். அதை வந்து இடிச்சு சரி பண்ணும்போது எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வந்து செய்யும்போது மாற்றங்கள் வந்தது. ஸோ ரொம்ப அழுத்தமாக அழுத்தமாக சொல்கிறேன். எட்டு அடி, பத்து அடி, பதினோரு அடி இந்த மணியடி சாஸ்திரம், இந்த குழிப்படுத்தம் பாருங்க. நான் வேணான்னு சொல்ல, உங்கள் விருப்பத்துக்கு பார்த்துக்குங்க. நான் அதை வந்து நான் அதை தலையிடலைங்க. ஆனால் அதே மாதிரி வடகிழக்கு ஓப்பன் ஆகும், வாயுமொழி எந்த மாதிரி செக்ஷன் இருக்கணும், அக்னிமொழி என்ன பண்ணணும், நைருதி மொழி என்ன பண்ணணும், காமண்டல் எப்படி பண்ணணும், அதை மாதிரி கொஞ்சம் கிளியராக பண்ணிக்கிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான்லாம் மேக்ஸிமம் வந்து டேப் அளவுலாம் எனக்கு இப்போல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்க. என்ன அந்த பிளான் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, அந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த லொக்கேஷனில் என்ன பண்ணலாம், எப்படி எல்லா பஞ்சவ சக்தி ஆக்டிவேட் பண்ண முடியும், எப்படி ஜன்னல் எங்கே உச்சமாக்க முடியும், வாசல் எங்கே உச்சமாக்க முடியும், அதெல்லாம் பார்த்துட்டு நான் பிளான் போட்டு கொடுத்துருவேன். நான் வந்து உள்ளே வந்து கரெக்டாக அடிக்கணக்கு இருக்கணும்னு நான் பார்க்கல. அப்படியே அவுட்ரு அவுட்ரு வடகிழக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கணும், ஒரு இன்ச்சு இருக்கணும், மூணு இன்ச்சு இருக்கணும் அப்படிலாம் பிளான்லாம் போட்டு கொடுக்க மாட்டேன். வடகிழக்கு இழுக்க இழுக்கக்கூடாதுங்க, எல்லாமே சதுரமாக இருக்கணும், இல்லைன்னா செவ்வகமாக இருக்கணும் ஒரு கட்டடம் ஒரு கட்டடம். ஸோ ரொம்ப நன்றி, thank you.